வீரா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வள்ளி பயந்துக்கிட்டு, வீரா நீ எதுக்கு அவசரப்பட்டு வார்த்தை விட்ட? பெரிய பெரிய வக்கீல வாதாடி ஜெயிக்க முடியாம இருக்கிற இந்த நிலைமையில நீ போய் இப்போ வாதாடுறேன்னு சொல்லியிருக்கியே, உன்னால முடியுமான்னு கேட்குறாங்க. வள்ளியம்மா, அக்கா ஒரு விஷயத்துல இறங்கிட்டானா நிச்சயமா அவ ஜெயிக்காம விடமாட்டா.
வீரா
உன்னால முடியலன்னா விட்டு வேறொரு வக்கீலை வச்சு நம்ம எப்படியாவது மாறன வெளியில எடுத்துடலான்னு சொல்றாங்க. இல்லை மாமா, என்னால் முடியும்னு வீரா உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க. ஜட்ஜு கூப்பிடுறாங்க, என்னம்மா வாதாடுறேன்னு சொல்லிட்டு வெளியிலேயே நீங்களே கூடி கூடி நின்று பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? முன்னாடி வந்து ஆர்கியூ பண்ணுங்கிறாங்க. இதோ வரையா அப்படின்னு சொல்லி வீரா முன்னாடி வராங்க. அப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு ராகவன் கேட்குறாங்க. இருடா என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாங்கிறாங்க ராமச்சந்திரன்.
முன்னாடி
முன்னாடி இருக்கிற வக்கீல் விட்னஸை நான் ஒரு சில கேள்வி கேட்கணுங்கிறாங்க. அப்படியா, சரி சந்திரனை வர சொல்றேன்னு சொல்லி சந்திரனை கூப்பிடுறாங்க. சந்திரன் விட்னஸ் வந்து நிற்கிறாரு. வக்கீல் ஒரு நோட்டை கொடுத்து இதில் கையெழுத்து போடுங்கன்னு சொல்றாங்க. அதை படிச்சு பார்க்காமயே அந்த சந்திரன் கையெழுத்து போடுறாங்க. அப்போ ஜட்ஜு கேட்குறாங்க, என்னப்பா அவங்க நீட்டின உடனே நீ கையெழுத்து போடுறியா, அதை ஒரு முறை நீ படிச்சு பார்க்கலாமல்லங்கிறாங்க. சரிங்க ஐயா படிச்சு பார்க்குறேன்னு சொல்லி அப்படி இப்படின்னு படிச்சு பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. என்ன எல்லாம் சரியா இருக்கான்னு கேட்குறாங்க. சரியா இருக்குதுங்க ஐயாங்கிறாங்க சந்திரன்.
இங்கே
ஒரு முறை படிச்சு கட்டுங்கிறாங்க. அதில் இருக்கிறத படிச்சு பார்க்குறாங்க. சரி அதில் இருக்கிற மாதிரியே நீ உண்மையை சொல்லணுங்கிறாங்க. சரிங்க ஐயா உண்மையை சொல்கிறேங்கிறாங்க சந்திரன்.
ஐயா
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நான் முதல்லயே இதை பற்றி சொல்லியிருக்கேன். இது அக்யூஸ்ட் யாருங்கிறது எனக்கு தெரியாது, கொலையா இருக்குமோன்னு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க சந்திரன். சரி அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு ஜட்ஜு கேட்குறாங்க. இங்கே நிற்கிற மாறனுக்கும் செத்து போன பாண்டியனுக்கும் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ ஒரு முன்விரோதம் இருந்திருக்குன்னு சொல்றாங்க அந்த விட்னஸ். இதை கேட்ட வீரா நான் சந்திரனை குறுக்கு விசாரணை பண்ணணும்னு கேட்குறாங்க.
சந்திரன்
சரி கேளுமான்னு ஜட்ஜு தாராளமாக வாய்ப்பு கொடுக்குறாங்க. வீராவும் கரெக்டாக கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. என்ன இந்த சம்பவம் எப்போ நடந்ததுன்னு உங்களுக்கு தேதி ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க வீரா. தேதியை சொல்றாங்க, நாளை சொல்றாங்க. சரி அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறாங்க. நான் வேலைக்கு போயிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேங்கிறாங்க. வண்டி ஏதாவது கிடைக்குமான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஆட்டோ வந்துட்டு இருந்தது. ஆட்டோவுக்கு பின்னாடி காரு ட்ரேஸ் பண்ணி வந்துகிட்டு இருந்ததுங்கிறாங்க. எது ட்ரேஸ் பண்ணி வந்துட்டு இருந்ததா, இதுக்கு முன்னாடி நீங்க சொல்லவே இல்லையேன்னு கேட்குறாங்க வீரா. மேடம் எனக்கு அப்பப்போ சில விஷயங்கள் ஞாபகம் இல்லாம போயிருதுங்கிறாங்க. ஏன் அப்பப்போ உங்களுக்கு இன்ஸ்பெக்டரும் உங்க வக்கீலும் ஞாபகப்படுத்துவாங்களான்னு கேட்குறாங்க வீரா. சந்திரனுக்காக வாதாடிட்டு இருக்கிற வக்கீல் வந்து என்னோட விட்னஸை இவங்க குழப்பி விடுறாங்கன்னு சொல்றாங்க. ஐயா இந்த விட்னஸ் இப்போ மூணாவது தடவையா கோர்ட்ல ஏறி இருக்காங்க. முதல் தடவை சாட்சி சொல்லும் போது இது ஆக்சிடென்ட் இல்லைன்னு சொன்னாரு, இப்போ முன்பகை இருக்குன்னு சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் இது எஃப்ஐஆர்ல எழுதியிருக்காரான்னு எனக்கு தெரியணுங்கிறாங்க வீரா. என்னையா எழுதியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நீதிபதி. ஆளவந்தான் தடுமாறுறாங்க. இல்லைங்க இனிமே தான் எழுதணுங்கிறாங்க. என்னையா சொல்றீங்க, முதல் தடவை கேஸ் எழுதும் போதே எல்லாம் என்ன எழுதியிருக்காங்களோ அதே தானே கடைசி வரைக்கும் எழுதணும்.
என்ன
ஒவ்வொரு தடவையும் அவங்க சொல்லும் போதெல்லாம் புதுசு புதுசாக எழுதி வைப்பீங்களா அப்படின்னு நீதிபதி நல்லா வாட்டி எடுக்கிறாங்க. ஆளவந்தான் அப்படியே மூஞ்சி கறி நிற்கிறாரு. ஐயா எனக்கு என்னமோ இந்த விட்னஸ்க்கு ஞாபக மருதி அதிகமாக இருக்கும் போல இருக்கு. ஒருவேளை மாறனுக்கு பக்கத்தில் வீரா இல்லைன்னா ராகவன் இல்லைன்னா ராமச்சந்திரன் ஏன் உங்க பேரை கூட சொன்னாலும் சொல்லுவாருங்க ஐயாங்கிறாங்க வீரா.
ஆட்டோவில்
என்னய்யா எம்மோட பேரையும் அப்படித்தான் சொல்லுவியான்னு கேட்குறாங்க நீதிபதி. ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க ஐயா, மாறன் தான் கார் ஓட்டிட்டு வந்தாரு. இப்போ சொன்னதே மறுபடியும் மாற்றி சொல்லுவியான்னு கேட்குறாங்க. ஐயா அப்படியெல்லாம் இல்லைங்க ஐயா, நான் மாற்றியெல்லாம் இனிமேல் சொல்லவே மாட்டேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க.
அடுத்தது
எங்கள் அம்மாவையும் பிருந்தாவையும் விசாரிக்க அனுமதி வேணும்னு கேட்குறாங்க வீரா. லட்சுமி அம்மாவும் பிருந்தாவும் கூண்டில் வந்து நிற்கிறாங்க. ஐயா அவன் சாவறதுக்கு முன்னாடி சண்டை நடந்திருந்தா நிச்சயமா என்கிட்ட வந்து சொல்லியிருப்பான் ஐயா.
இது கொலையா இருக்கவும் வாய்ப்பில்லை, சண்டைக்காரராகவும் இருக்க வாய்ப்பில்லைங்கிறாங்க லட்சுமி. இந்த பையன் தான் ஆக்சிடென்ட் பண்ணான்னு தெரிஞ்சு போச்சா, தெரிஞ்சுமே இந்த பையனுக்கு தான் நீங்க உங்க பொண்ணை கட்டி கொடுத்தீங்களாங்கிறாங்க. ஆமாங்க ஐயாங்கிறாங்க லட்சுமியுமா. அப்ப கேஸ் அப்பவே முடிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு இந்த கேஸை எடுத்து நடத்தணும்னு நீதிபதி கேட்கறாங்க. ஐயா காம்ப்ரமைஸ் ஆனாலும் இந்த கொலை குற்றவாளியை தப்பிக்க விடக்கூடாது இல்லைங்க ஐயா. இன்னொரு கொலையை பண்ணிட்டு அதே குடும்பத்துல போய் பொண்ணு எடுத்தா ஒரு தவறான பொது காரியமா இருந்துடக்கூடாது இல்லைங்க ஐயா. அதனாலதான் இந்த கேஸை எடுத்து நடத்தினேங்கிறாங்க ஆளவந்தான். இந்த மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரி தான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு வேணும். ஆனால் இதே மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது ஆள வந்தான் பண்ணுவேன் சார்ங்கிறாங்க. ஹலோ இன்ஸ்பெக்டர், உங்களோட கேரக்டரை நான் நிறைய படித்தேன், ஆனால் நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கமாக கண்மணி வக்கீலுக்கு ஜாட பண்ணுறாங்க. வக்கீலும் வந்து பேசுறதுக்கு நிற்கிறாரு. சார், இவங்க குடும்பத்தில் இன்னொரு தங்கச்சி கண்மணின்னு இருக்காங்க, அவங்களையும் விசாரிக்கணும்னு கேட்குறாங்க வக்கீல். ஏன் அப்போ நானும் தான் இருக்கேன், என்னையும் தானே விசாரிக்கணுங்கிறாங்க வீரா. என்னம்மா ஆளாளுக்கு தங்கச்சி இருக்கேன் விசாரிக்கணும்னு சொல்றீங்களே, என்னம்மா அது அப்படின்னு நீதிபதி கேட்கவும், இறந்து போன எங்க அண்ணனுக்கும் மாறனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நடந்தது ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்றாங்க.
ஐயா
ஆனா திரும்ப திரும்ப மாறனையே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விட்னஸை வச்சு மாறன் தான் குற்றவாளின்னு சொல்றதுல எந்த விதத்துல இங்க நியாயம்? இந்த சாட்சியை விடல் சாட்சியா நினைச்சு இந்த மாறனை இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கணும் சார், நான் தாழ்மையோடு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்னு கேட்கறாங்க வீரா. வக்கீல் இடையில பேசுறாங்க. மாறனுக்கும் பாண்டியனுக்கும் இருந்த முன்பகையை வீட்டுல கூட சொல்லாம இருந்திருக்கலாம்ல, முன்பகையை மனசுல வச்சு கொலை பண்ணிருக்காங்க. ஆனா இந்த கேஸை விட்டுறணும்னு சொல்றதுல எந்த விதத்துல இங்கேயே நியாயம்? சரி, உங்ககிட்ட பாப்பரான எவிடன்ஸ் ஏதாவது இருக்கான்னு நீதிபதி கேட்கறாங்க. இன்னொரு விட்னஸ் இருக்காங்கன்னு சொல்றாங்க வக்கீல். இன்னொரு விட்னஸ் இருக்காங்கன்னு இவ்வளவு நாள் அந்த கேஸ்ல சொல்லவே இல்லையேங்கிறாங்க. ஆமா சார், இப்ப புதுசா வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. என்னையா புதையல் தோண்ட போன இடத்துல பூதம் வந்த கிளம்புன கதையெல்லாம் சொல்றீங்க.
யார்
அந்த விட்னஸ்னு கேட்கும்போது வடிவை கூப்பிட்டு கூண்டுல நிறுத்துறாங்க. நீதிபதி கிட்ட இறந்து போன பாண்டியனோட ஃப்ரெண்டு ராஜேஷோட அம்மான்னு அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அம்மா பயப்படாம இந்த கோர்ட்ல நீங்க உண்மையை சொல்லான்னு கேட்கும்போது பாண்டியனுக்கு இந்த மாறனுக்கு முன்பகை இருந்தது உண்மைதாங்க ஐயாங்கிறாங்க. என் பையன் சாகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கான், பணக்கார பையன் ஜவுளிக்கடை பையங்கிறதுனால இதை பெருசு பண்ண வேண்டாம்னு விட்டுட்டாங்க. பசங்க ரெண்டு பேரும் செத்து போனதுக்கு அப்புறமா இவ்வளவு நாளைக்கு அப்புறமா இவ்வளவு பெரிய சதி இருந்தது இப்பதாங்க எங்களுக்கு தெரிஞ்சது. இத்தனை நாளா சொல்லாம இப்ப வந்து இங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஐயா இவங்க இத்தனை நாளா எங்க வீட்டுல தாங்க இருந்தாங்க, அப்பவெல்லாம் சொல்லாம இப்ப வந்து கோர்ட்ல மாத்தி பொய் பேசுறாங்கன்னு சொல்றாங்க வீரா.
ஏமா
உங்க பையனை கொன்னு இருக்காங்கன்னு சொல்றீங்க, அப்புறம் அவங்க வீட்லயே எப்படிமா நீங்க போய் இத்தனை நாளா தங்குனீங்கன்னு கேக்குறாங்க நீதிபதி. சொல்ல தடுமாறுறாங்க வடிவு. உங்களுக்கு ஒரு பயந்தாங்க ஐயா, அவங்கனால திரும்பவும் தனக்கு ஆபத்து வந்துடுமோன்னு பயந்துக்கிட்டு தாங்க ஐயா அதே வீட்டுல போய் பாதுகாப்புக்காக தங்கியிருக்காங்கன்னு வக்கீல் சொல்றாங்க. என்ன சார் இதையெல்லாம் நீங்க அவங்க கிட்ட சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வரலையா, நீங்களே சொல்லி கொடுத்த மாதிரி பேசிட்டு வர்றீங்களேன்னு வீரா மடக்கி பிடிச்சு கேட்கறாங்க.
ஏமா
நீ என்ன என்கிட்டயே ஆர்கியூ பண்ற, வக்கீல்னா என்ன தெரியுமா, சட்டம் படிச்சிருக்கியா நீ, சட்டம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு, அப்படி இப்படின்னு ஏதோ வக்கீல் வீரா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க.
என்ன
சார் அந்த பொண்ணை வாதாடுறதுக்காக நான் அனுமதி கொடுத்துருக்கேன், அந்த பொண்ணை நீங்க பேசும்போது அது என்ன பேசுற மாதிரி அதுக்கு தான் சமம், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணு கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு நீதிபதி சொல்றாரு.
வக்கீல்
பேச முடியாம தடுமாறி நிக்கிறாங்க. நீங்க தான் லிமிட்டை தாண்டி போறீங்க வக்கீல் சார், நீங்க ஒரு சாட்சியை நிக்க வச்சு கேள்வி கேட்கறீங்க, அவங்க அதுக்கு சரியா பதில் சொல்லி நீங்களே பதில் சொல்லிக்கிட்டா அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கறாங்க நீதிபதி.
அதுக்கு
என்னம்மா அவங்கள திரும்பவும் குறுக்கு விசாரணை பண்றியான்னு கேட்கறாங்க நீதிபதி. ஆமாங்க சார், எனக்கு கொஞ்சம் டைம் வேணுங்கிறாங்க.
இந்த கேஸ்
சார் மதியானத்துக்கு மேல தள்ளி வைக்கிறேன்னு முடிக்கிறாங்க. கோர்ட்டு முடிஞ்சு வடிவு வெளியில வராங்க. கொஞ்சம் நில்லுங்கத்த, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். ஆமா மாறின பழி வாங்குறதுக்காக ஏன் இப்படி போய் பேசுனீங்கன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல இதெல்லாம் நடந்த உண்மைதான், என் பையன் ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்கான்னு சொல்றாங்க வடிவு.
அந்த
வீட்டில் இருக்கிற எல்லாருமே உங்களை அந்த வீட்டில் ஒருத்தராக தான் நினைச்சாங்க. மாறனை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு ஏன் இப்படி பழி வாங்க துடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க வீரா.
ஏண்டி
அந்த வீட்டில் எனக்கு சாப்பாடு போட்டு பார்த்துக்கிட்டா என் புள்ள வந்துருவானா? என் பிள்ளையோட உசுருக்கு அவ்வளவுதான் மதிப்பு. நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் என் பிள்ளையும் மறக்க மாட்டேன், என் பிள்ளைய கொன்ன அந்த மாறனையும் மறக்க மாட்டேங்கிறாங்க வடிவு.
பா நீ
வேணா உன் புருஷனுக்காக வாதாடிக்கிட்டு இருக்கலாம், ஆனா என் பையனோட சாவுக்கு நியாயம் வேணும். என் பையன் செத்தது உண்மைனா என் பையனோட சாவுக்கு காரணமா இருந்தவனுக்கு கண்டிப்பா அதிகபட்ச தண்டனை கிடைச்சே ஆகணும். இதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போகங்கிறாங்க வடிவு. நானும் என் புருஷனை காப்பாத்துறதுக்கு நானும் எந்த எல்லைக்கு வேணாலும் போகங்கிறாங்க வீரா. அதையும் பாக்குறேன்ட்டு போறாங்க வடிவு. வீரா திரும்பி பார்க்கும்போது நீதிபதி போறாங்க. அவங்கள கூப்பிட்டு நன்றி சொல்றாங்க. இங்க பாருமா, கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது ஜட்ஜுக்கிட்ட எல்லாம் பார்த்து பேசக்கூடாது, நீ போமா, உன்னோட நேர்மையும் உன்னோட பேச்சும் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால தான் உன்னை பேசுறதுக்கு நான் அனுமதி கொடுத்தேன்.
கேஸ்
குற்றவாளிக்கு ஆஜராக வக்கீல் யாரும் இல்லைன்னா அவங்களே ஆர்கியூ பண்ணிக்கலாம். அவங்கவுங்களே அவங்களுக்குன்னு ஆர்கியூ பண்ணி எத்தனையோ பேர் இந்த மாதிரி கேஸ்ல ஜெயிச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் உன்னோட கேஸ்ல உனக்கு வக்கீல் இல்லைங்கிறதுனால உனக்கு வாதாடுறதுக்கு நான் பர்மிஷன் கொடுத்தேங்கிறாங்க.
அந்த
சார் thanks சார்ங்கிறாங்க வீரா. Thanks double ஆகும்போது அதுவும் ஒரு லஞ்சம் தாங்கிறாங்க. ஐயோ இல்லை சார், இன்னும் தீர்ப்பெல்லாம் முடியலமா, நீ ஜெயிச்சுட்டு தான் நினைக்காத, இன்னும் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு, இன்னும் நிறைய பார்க்க வேண்டியதும் படிக்க வேண்டியது இருக்குதுன்னு சொல்றாங்க நீதிபதி. என்னோட ஹஸ்பண்டு குற்றவாளியா நிரபராதியான்னு எனக்கு தெரியாது, கோர்ட்டுக்கு ஆதாரமும் சாட்சியும் தாமா வேணும்.
பொய்
எப்பவுமே கண்ணு முன்னாடி இருக்கும், உண்மை நம்ம கைக்குள்ளேயே தான் இருக்கும்.
அதனால
நான் எந்த பக்கம் தீர்ப்பு சொல்வேன்னு உனக்கே புரியுது இல்லைங்கிறாங்க. எனக்கு புரியுது சார், நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க வீரா.
ஆமா
நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்குறாங்க. பிகாம்ங்கிறாங்க. ஒரு நல்ல லாயரை இந்த கோர்ட்டும் மிஸ் பண்ணிருச்சு, சரி நல்லா ஆர்கியூ பண்ணுன்னு சொல்லிட்டு போறாங்க பாண்டியராஜன்.
காவல்
காவல்துறை மாறனை கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்தா வீரா மாறான்கிட்ட ஓடுறாங்க. எனக்காக வாதாடுனது ரொம்ப நல்லா இருந்துச்சு வீரா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க மாறன்.
ராம
ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்பாடா காலையிலேருந்து யாருமே ஒண்ணுமே சாப்பிடல, வள்ளி நீ போய் நல்லா சமைச்சு வை, எல்லாரும் சாப்பிடலாங்கிறாங்க.
சரி நான்
நான் சீக்கிரமா செஞ்சிடுறேங்கிறாங்க. இந்த கேஸ் எப்படி ஆக போகுதோ என்ன ஆக போகுதோ எப்படி முடிய போகுதோன்னு பயமாவே இருந்தது.
வீரா
உன்னைய எப்பவுமே நம்புவேன், ஆனா நான் வாதாட போறேன்னு நீ சொல்லும் போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்ததுக்கெல்லாம் லாவை பத்தி என்ன தெரியும், நீ எப்படி வாதாட போறேன்னு நான் நினைச்சேன்.
உனக்கு
மாறனை எந்த சிக்கலும் இல்லாம விடுவிச்சு வெளியில கொண்டு வந்துருவேன்னு இப்பதாம்மா எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்டா ராகவா நீ என்ன நினைக்கிறேன்னு கேக்குறாங்க. ராகவன் சொல்றதுக்கு முன்னாடியே வீரா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்மளுக்கு வேற வழி இல்லை, எந்த லாயருமே கிடைக்கல, சவாலா போராட்டமானு பார்க்கும்போது நாமளும் ஏதாவது ஒரு வழியில இறங்கி வந்துதானே மாமா ஆகணுங்கிறாங்க வீரா. மற்றவங்க மாதிரி ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தா மாறனை காப்பாற்ற முடியாதுல்லன்னு வீரா ராகவனை பார்த்து சொல்றாங்க. என்னடா ராகவா நீ எதுவும் பேசாம நிக்கிறீன்னு கேக்குறாங்க ராமச்சந்திரன். வீரா ஆஜரானதுல உனக்கு சந்தோஷம் இல்லையாங்கிறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லப்பா, வீரா ஜெயிச்சிடணும், எப்படியும் இந்த கேஸை ஜெயிச்சு வந்தா எனக்கு அதுவே சந்தோஷங்கிறாங்க ராகவன். மாறன் பாவங்கிறாங்க ராகவன். ஆமாமா அவர் பாவம் தான், பாதி பேர்த்தோட பாவத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறாருல, அவர் பாவம் தான்ங்கிறாங்க வீரா. ஏமா பாவத்தை சுமந்துக்கிட்டு பாவம்னு சொல்றியே, அந்த வடிவத்தான் சொல்றியான்னு ராமச்சந்திரன் கேட்கறாங்க. ஆமான்னு சொல்லி சமாளிக்கிறாங்க வீரா.
அண்ணே
முதல்ல உன்னை சொல்லணும், பாவம் அந்த அம்மா சாப்பாட்டு கஷ்டப்படுது, அந்த அம்மா எங்க போவாங்க, பையனை இழந்துட்டாங்க, அவங்க நம்மளை விட்டா வேற எங்க போவாங்க, இங்கேயே இருக்கட்டும்னு நீ சொன்ன பாத்தியா, அந்த நன்றி கடனுக்கு தான் அந்த அம்மா நம்ம குடும்பத்தை நல்லா செஞ்சு வச்சிருச்சு.
ஊமக்கட்டா
மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு என்ன வேலை பார்த்துருக்குங்கிறாங்க வள்ளி.
அண்ணே
அந்த அம்மாவெல்லாம் நல்லாவே இருக்காதுங்கிறாங்க வள்ளி. அப்படியெல்லாம் சொல்லாதேங்கிறாங்க ராமச்சந்திரன். என்ன சொல்லாதேன்னு சொல்ற நீ? உன் பையன் செய்யாத தப்புக்கு அந்த அம்மா பழியை தூக்கி போட்டு உன் பையனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குது பாரு. ஆமா வள்ளி, அவங்க பையன் சாவுக்கு காரணம் மாறன் தானே, அதுல இருந்து அவங்க இன்னும் மீண்டு வரல போல இருக்கு, அதுக்கு தான் அந்த அம்மா பழி வாங்க துடிக்கிறாங்க போல இருக்குங்கிறாங்க. ஓஹோ, அவங்க பழி வாங்க துடிச்சா நம்ம பழியாகிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமான்னு கேக்குறாங்க வள்ளி. அப்படி சொல்ல வரல, நாளைக்கே வீரா கோர்ட்டுக்கு போக போறா, அவங்க கிட்ட விசாரிக்க போறா, விசாரிச்சு அதுல பொய்ன்னு தெரிஞ்சா அவங்க கண்டுபிடிக்க போறா, வீரா வாதாடுவா, கடவுள் அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. இப்படியே நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம்னா யாரும் ஏதோ ஒரு வகையில நம்மளை ஏமாத்திட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
எல்லா நல்லவங்க
யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாமே நீ எல்லாத்துக்கும் வக்காலத்து வாங்கிட்டு இருக்க, என்ன வள்ளி நீ அப்ப அந்த அம்மா கிட்ட இறங்கி வந்து சண்டை போட சொல்றியான்னு கேக்குறாங்க ராமச்சந்திரன்.
என்ன
அண்ணே, எல்லாமுக்கும் ஒரு வரமை இருக்கு, ஏன் நம்ம எதுவும் தெரியாம இருந்தா இழுச்சு வாய முத்துறதா நமக்கு குத்துவாங்க.
இப்படி நல்ல
யோசிச்சு பாரு, அந்த அம்மா இவ்வளவு நாளா சமையல் கட்டியே சுத்திட்டு இருந்தது, நம்மளை பழி வாங்குறதா நினைச்சு சமையல் கட்டில சாப்பாட்டுல விஷத்தை வச்சிருந்தா ஆகிறது யோசிச்சு பாத்தியாங்கிறாங்க வள்ளி.
என்ன
ஆமா, அந்த அம்மா விட்டிருந்தா விஷத்தை வச்சிருப்பாங்க, நீங்க எல்லாரும் செத்திருப்பீங்கன்னு மனசுக்குள்ள கருவி நிக்கிறாங்க கண்மணி.
அந்த இந்த
மாதிரி எதுவும் நடக்கலையில விட்டுரு வள்ளிங்கிறாங்க. கேஸை பத்தி நீ இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீன்னா எனக்கு தெரிஞ்ச ஜூனியர் லாயர் இருக்காரு, அவர் போய் பார்க்கலாமான்னு கேக்குறாங்க. இல்ல மாமா, எதுவாக இருந்தாலும் நானே பாத்துக்கிறேங்கிறாங்க. சரிம்மா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போறாங்க ராமச்சந்திரன்.
வீரா.
மன தைரியத்தோட போராடி ஜெயிப்பேன்ட்டு போறாங்க. இந்த பக்கமா ராகவன் எப்படியோ என்ன மாட்டி விடாம இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. கண்மணியும் வடிவும் மாறனுக்கு கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுத்தே தீர்வேன்னு வீம்புல நிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.